தினகரன் நாளிதழ் T N P S C group two மாதிரி வினாவிடை. டாபிக் இந்திய அரசியலமைப்பு. ஜனநாயகத்தின் உயர்ந்த நற்பண்பு எந்த செயல்பாட்டிற்கு அழைப்பு விடுப்பதில் உள்ளது? சாதாரண ஆண்கள் மற்றும் பெண்களின் புத்திசாலித்தனம் மற்றும் பண்பு, நிர்வாகத் தலைமையை வலுப்படுத்துவதற்கான வழிமுறைகள், சுறுசுறுப்பு மற்றும் தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு உயர்ந்த தனிநபர், அர்ப்பணிப்புள்ள கட்சி ஊழியர்களின் குழு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சாதாரண ஆண்கள் மற்றும் பெண்களின் புத்திசாலித்தனம் மற்றும் பண்பு. இந்திய நாடாளுமன்ற முறைக்கும் பிரிட்டிஷ் நாடாளுமன்ற முறைக்கும் என்ன வித்தியாசம்? ஆன்சர் ஆப்ஷன் டி, நீதித்துறை மறு ஆய்வு அமைப்பு. பின் வருவனவற்றில் எதன் அடிப்படையில் அரசாங்கம் பாராளுமன்றம் மற்றும் ஜனாதிபதி என வகைப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சட்டமன்றத்திற்கும் நிர்வாகத்திற்கும் இடையிலான உறவுகள். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தற்காலிக சபாநாயகர். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவையின் உறுப்பினர்களில் வயதில் மூத்த உறுப்பினரை தற்காலிக சபாநாயகராக குடியரசுத் தலைவர் நியமிப்பது மரபாக பின்பற்றப்படுகிறது. மேலும் அவருக்கான பதவி பிரமாணத்தையும் குடியரசுத் தலைவரே செய்து வைக்கிறார். சபாநாயகருக்கு உரிய அனைத்து அதிகாரங்களும் இவருக்கு உண்டு. புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவையின் முதல் கூட்டத்தையும் இவர் வழிநடத்துவார். இவரின் முக்கிய கடமை புதிய உறுப்பினர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தல். மக்களவைக்கு புதிய சபாநாயகர் தேர்வு செய்யப்பட்டவுடன் இவரது பதவி காலியாகிவிடும். அதனால் இவரோட பதவிக்காலம் மிகவும் குறுகியது. எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இரண்டு பின்வரும் எந்த விதிகளில் மாற்றங்களை செய்தது? அடிப்படை உரிமைகள், வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள், அடிப்படை கடமைகள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீட்டை பயன்படுத்தி சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் சி, அனைத்தும். அடிப்படை உரிமைகள், வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள், அடிப்படை கடமைகள். பல்வேறு உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் மூலம் இந்தியாவிலுள்ள கைதிகளுக்கு பின்வரும் எந்த உரிமைகள் கிடைக்கப்பெற்றுள்ளன? வாக்களிக்கும் உரிமை, விரைவான விசாரணைக்கான உரிமை. ஆன்சர் ஆப்ஷன் பி, விரைவான விசாரணைக்கான உரிமை. தடுப்பு காவல் சட்டங்களை இயற்றும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? பாராளுமன்றம், மாநில சட்டமன்றம். ஆன்சர் ஆப்ஷன் சி, ஒன்று மற்றும் இரண்டு. தடுப்பு காவல் சட்டங்களை இயற்றும் அதிகாரம் பாராளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றம் இரண்டுக்கும் உள்ளது. இந்திய நீதித்துறை ஒரு ஒருங்கிணைந்த நீதித்துறை அமைப்பாக விவரிக்கப்படுவது ஏன்?
சம்பந்தப்பட்ட மாநிலங்களின் மாநில சட்டங்களை மட்டுமே உயர்நீதிமன்றம் செயல்படுத்துகிறது. பொதுப்பட்டியலின் சட்டங்கள் உச்சநீதிமன்றத்தால் மட்டுமே செயல்படுத்தப்படுகின்றன. உச்சநீதிமன்றம் பிரிட்டிஷ் பிரிவி கவுன்சிலுக்கு பதிலாக மேல்முறையீட்டு நீதிமன்றமாக மாற்றப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்றங்கள் எடுக்கும் முடிவுகள் கீழ் நீதிமன்றங்களுக்கு கட்டுப்படும். ஆன்சர் ஆப்ஷன் டி, உயர்நீதிமன்றங்கள் எடுக்கும் முடிவுகள் கீழ் நீதிமன்றங்களுக்கு கட்டுப்படும். உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்களை பற்றிய பின்வரும் கூற்றுகளை கவனியுங்கள். உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்கள் இரண்டுமே குடிமகனின் அடிப்படை உரிமைகளை அமல்படுத்துவதற்கான நீதி பேராணைகளை வெளியிட அதிகாரம் பெற்றுள்ளன. உச்சநீதிமன்றத்தைப் போலன்றி அடிப்படை உரிமைகளை தவிர மற்ற உரிமைகளை அமலாக்குவதற்கு உயர்நீதிமன்றங்கள் நீதி பேராணைகளை வெளியிட முடியாது.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஒன்று மட்டும்.
உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்கள் இரண்டுமே குடிமகனின் அடிப்படை உரிமைகளை அமல்படுத்துவதற்கான நீதி பேராணைகளை வெளியிட அதிகாரம் பெற்றுள்ளன. மத்திய அரசாங்கத்தை பற்றிய சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். அமைச்சரவைக்கு எதிரான நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கிறது. ஜனாதிபதியின் விருப்பத்தின் போது அமைச்சர்கள் பதவி வகிக்கின்றனர். ஆன்சர் ஆப்ஷன் சி, ஒன்று மற்றும் இரண்டு. அமைச்சரவைக்கு எதிரான நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கிறது. ஜனாதிபதியின் விருப்பத்தின் போது அமைச்சர்கள் பதவி வகிக்கின்றனர். கவர்னர் பற்றிய சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். ஒரு கவர்னர் பதவிக்காலத்தின் பாதுகாப்பையும் ஐந்தாண்டுகளின் நிலையான காலத்தையும் அனுபவிக்கிறார். அரசியலமைப்பு சட்டத்தின்படி அவர் மனநிலை சரியில்லாதவர் என நிரூபிக்கப்பட்டால் மட்டுமே அவர் நீக்கப்படலாம். ஆன்சர் ஆப்ஷன் டி, இரண்டும் இல்லை. ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவரின் அவசர சட்டத்தை உருவாக்கும் அதிகாரத்தை பற்றிய சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். குடியரசுத் தலைவரைப் போல் அல்லாமல் கவர்னர் பொதுப்பட்டியல் அவசர சட்டம் இயற்ற முடியாது. ஜனாதிபதியைப் போல் அல்லாமல் அரசாணைகளை வெளியிடும் ஆளுநரின் அதிகாரம் விருப்ப அதிகாரம். ஆன்சர் ஆப்ஷன் டி, இரண்டும் இல்லை. இந்திய துணை குடியரசுத் தலைவரை பற்றி சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். இந்திய துணை ஜனாதிபதியின் அலுவலகம் கனடா துணை ஜனாதிபதியின் அலுவலகத்தைப் போன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. துணை ஜனாதிபதியை பதவி நீக்கம் செய்வதற்கான தீர்மானத்தை ராஜ்யசபாவில் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும். ஆன்சர் ஆப்ஷன் பி, இரண்டு மட்டும்.
இந்திய துணை ஜனாதிபதியின் அலுவலகம் அமெரிக்க துணை ஜனாதிபதியின் அலுவலகத்தைப் போன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. மக்களவையின் ஒப்புதலுடன் மாநிலங்களவையில் பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் மூலம் துணை குடியரசுத் தலைவரை பதவியிலிருந்து நீக்கலாம். இத்தகைய தீர்மானம் கொண்டுவர குறைந்தபட்சம் பதினான்கு நாட்களுக்கு முன்னரே துணை குடியரசுத் தலைவருக்கு ஒரு அறிவிப்பை வழங்க வேண்டும்.
துணை குடியரசுத் தலைவர் தேர்தலுக்காக அமைக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கும் முறை பற்றிய குறிப்புடன் சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். இது பாராளுமன்றத்தின் இரு அவைகளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருவரையும் கொண்டுள்ளது. மாநில சட்டப்பேரவைகளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மட்டுமே இதில் அடங்குவர்.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும். இது பாராளுமன்றத்தின் இரு அவைகளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருவரையும் கொண்டுள்ளது. இந்திய அட்டர்னி ஜெனரல் பற்றிய சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். அவர் உச்சநீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்படுவதற்கு தகுதியானவராக இருக்க வேண்டும். பாராளுமன்றத்தின் மூலம் அவர் பதவி நீக்கம் செய்யப்படலாம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும். அவர் உச்சநீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்படுவதற்கு தகுதியானவராக இருக்க வேண்டும்.
அவர் எந்த நேரத்திலும் குடியரசுத் தலைவரால் பதவியிலிருந்து அகற்றப்படலாம் அல்லது குடியரசுத் தலைவருக்கு பதவி விலகல் கடிதத்தை அளித்து அவர் பதவி விலகலாம்.
இந்திய அட்டர்னி ஜெனரல் பற்றிய சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். பாராளுமன்றத்தில் வாக்களிக்கும் உரிமையை தவிர பாராளுமன்ற உறுப்பினர்களின் அனைத்து அதிகாரங்கள், விலக்குகள் மற்றும் சிறப்புரிமைகளை அவர் அனுபவிக்கிறார். அவர் அரசு ஊழியராக கருதப்படுகிறார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும்.
நாடாளுமன்ற இரு அவைகளின் செயல் முறைகளிலும் பேசுவதற்கும் பங்கு கொள்வதற்கும் இவருக்கு உரிமை உண்டு. நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து சலுகைகளையும் சட்ட விலக்களிப்புகளையும் இவர் பெறுகிறார்.
இந்திய அட்டர்னி ஜெனரல் பற்றிய சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். பாராளுமன்ற நடவடிக்கைகளில் பங்கேற்க அவருக்கு உரிமை உண்டு. இந்தியாவில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் பங்கேற்கும் உரிமை அவருக்கு உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டு. பாராளுமன்ற நடவடிக்கைகளில் பங்கேற்க அவருக்கு உரிமை உண்டு. இந்தியாவில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் பங்கேற்கும் உரிமை அவருக்கு உள்ளது. ராஜ்யசபா இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது பிரிவின் கீழ் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினால் மாநில பட்டியலில் உள்ள சில விஷயங்களை பொறுத்து பாராளுமன்றம் ஒரு சட்டத்தை உருவாக்க முடியும். அத்தகைய சூழ்நிலையில் பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? இந்திய ஜனாதிபதியின் முன்பரிந்துரையுடன் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். தனி பெரும்பான்மையுடன் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். தீர்மானமானது ராஜ்யசபாவால் பரிந்துரைக்கப்பட்ட காலத்திற்கு நடைமுறையில் இருக்கும், ஆனால் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் இல்லை. ஒரே விஷயத்தில் சட்டங்களை உருவாக்கும் மாநில சட்டமன்றத்தின் அதிகாரத்தை தீர்மானம் கட்டுப்படுத்தவில்லை. ஆன்சர் ஆப்ஷன் டி ஒரே விஷயத்தில் சட்டங்களை உருவாக்கும் மாநில சட்டமன்றத்தின் அதிகாரத்தை தீர்மானம் கட்டுப்படுத்தவில்லை. குடியரசுத் தலைவரின் ஊதியம் தொடர்பாக பின் வருவனவற்றில் எது உண்மையல்ல? நிதி நெருக்கடியின் போது குடியரசுத் தலைவரின் ஊதியம் குறைக்கப்படலாம். அவை பட்ஜெட்டில் தனித்தனியாக காட்டப்பட்டுள்ளன. அவர்கள் இந்தியாவின் அவசரகால நிதியில் வசூலிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு எந்த பாராளுமன்ற அனுமதியும் தேவையில்லை. ஆன்சர் ஆப்ஷன் சி கவர்னராக நியமனம் செய்வதற்கு பின்வருவனவற்றில் எது அத்தியாவசிய தகுதி அல்ல? அவர் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் உறுப்பினராக இருக்கக்கூடாது. அவர் எந்த மாநிலத்திற்கு நியமிக்கப்படுகிறாரோ அம்மாநிலத்தின் வசிப்பிடமாக இருக்க வேண்டும்.
இந்தியாவின் குடிமகனாக இருக்க வேண்டும். முப்பத்தைந்து வயதை நிறைவு செய்திருக்க வேண்டும். ஆன்சர் ஆப்ஷன் பி, அவர் எந்த மாநிலத்திற்கு நியமிக்கப்படுகிறாரோ அம்மாநிலத்தின் வசிப்பிடமாக இருக்க வேண்டும். இது தவறு. மத்திய அரசாங்கத்தில் ஒரு கேபினட் அந்தஸ்து இல்லாத அமைச்சரின் நிலை என்ன? அவர் ஒன்றிய அரசின் அமைச்சர், ஆனால் கேபினட் அமைச்சரவையில் உறுப்பினராக இல்லை. அவர் மாநில அமைச்சரவையின் நலன்களை கவனிக்கிறார். அவர் மாநில ஆளுநரின் பரிந்துரைக்கப்பட்டவர். அவர் மாநில அமைச்சரவையின் பரிந்துரைக்கப்பட்டவர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அவர் ஒன்றிய அரசின் அமைச்சர், ஆனால் கேபினட் அமைச்சரவையில் உறுப்பினராக இல்லை. மத்திய அமைச்சர்கள் டேஷ் குழுவால் நியமிக்கப்படுகிறது. குடியரசுத் தலைவர் தனது விருப்பத்தின்படி, பிரதமரின் ஆலோசனையின் பேரில், ஜனாதிபதி, இந்திய பிரதமர், பாராளுமன்றம். ஆன்சர் ஆப்ஷன் பி, பிரதமரின் ஆலோசனையின் பேரில் ஜனாதிபதி குழுவால் நியமிக்கப்படுகிறார்கள். புதிய இந்திய குடிமைப் பணிகள் எவ்வாறு உருவாக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ராஜ்யசபாவின் தீர்மானம். சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். மாநில பட்டியலில் உள்ள ஒரு விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்றம் சட்டம் இயற்றுவது தேசிய நலன் சார்ந்ததாக இருக்கும் என்று அறிவிக்க ராஜ்யசபாவுக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளது. அவசர நிலை பிரகடனத்தை அங்கீகரிக்கும் தீர்மானங்கள் மக்களவையில் மட்டுமே நிறைவேற்றப்படுகின்றன. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஒன்று மட்டும். மாநில பட்டியலில் உள்ள ஒரு விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்றம் சட்டம் இயற்றுவது தேசிய நலன் சார்ந்ததாக இருக்கும் என்று அறிவிக்க ராஜ்யசபாவுக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளது. சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். ஒவ்வொரு ராஜ்யசபா எம்பிக்கும் ஆறு ஆண்டுகள் பதவிக்காலம் உள்ளது. மூன்றில் ஒரு பங்கு இடங்களுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடத்தப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி, ஒன்று மற்றும் இரண்டு சரி.